Salam Dubai, this is SmartInvest. Feroz பேசுறேன். இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் மேகசினை ஓப்பன் பண்றேன் காலையில, நியூஸ் பேப்பர். அதுல வர விஷயங்கள்லாம், ஃபர்ஸ்ட் திங், கூகுளோட பிக்சல் ஃபோன் வந்து India லேருந்து மேனுஃபேக்சர் ஆகுது. அடுத்த இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா, மாருதி சுசுகி என்ன பண்றாங்க, ஃப்ராங்க்ஸ்ன்னு ஒரு ஒரு மினி எஸ்யூவி வச்சிருக்காங்க. இந்த ஃப்ராங்ஸை வந்து கிட்டத்தட்ட தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் யூனிட் ஜப்பானுக்கு எக்ஸ்போர்ட் பண்றாங்க, India வில் மேனுஃபேக்சர் பண்ணி. மூணாவது விஷயம், யூசர் கார் மார்க்கெட்டு India வில் ரொம்ப பெரிய க்ரோத் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நம்பர்ஸ்லாம் வந்து ஓவர்வெல்மிங் நம்பர்ஸாக இருக்கு. அப்படியே இந்த நெக்ஸ்ட் பேஜுக்கு போனால், ஹீரோ ஹோண்டா வந்து ten thousand crore first time ரெவன்யூவை revenue கொடுத்துருக்காங்க. ஓகே, டென் தௌசண்ட் க்ரோர், பத்தாயிரம் கோடிங்க இந்த குவார்டர் ரெவன்யூ. ஸோ இந்த சைடு போனால் பிளாக் ஸ்டோன், உங்களுக்கு தெரியும், இன்டர்நேஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் குரூப்பு, ரொம்ப பெரிய ஆட்கள். அவங்க India வில் வந்து ஒரு ரீட்டைல் ரேட்டை வாங்கி கையில் வச்சுருக்காங்க. அந்த ரீட்டைல் ரேட்டு என்ன பண்ணுதுன்னா, கொல்கட்டால நிறைய மால்ஸை வாங்குறதுக்கு பிளான் பண்றாங்க. யாரையும் ஷாப்பிங் ஸ்ப்ரீ, எதை ஷாப்பிங் பண்றாங்க, மால்குள்ள போய் இல்லை மாலே ஷாப்பிங் பண்றாங்க. India வோட ரீட்டைல் மார்க்கெட் நல்லா இருக்கும், மால் எக்கானமி ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. இது எதுக்கு சொல்றேன்னா, இந்த சைடு மார்க்கெட் இறங்கி இவ்வளோதான் வித்தியாசம். அப்ப எவ்வளவு பாசிட்டிவான பிஸ்னஸ் நியூஸ் பார்த்தீங்களா? ஒரு பக்கம் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை பத்தி பெரிய லெவல்ல நியூஸ் வந்துட்டு, அவங்க ஹீரோ ஹோண்டாவோட ப்ராஃபிட்டு, மார்க், அது அது ஒன்னே போதும் இண்டிகேஷன். செகண்ட் திங் வந்து எக்ஸ்போர்ட்ஸ் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா மேனுஃபேக்சரிங் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வருதுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது we are so positive. இங்க நம்ம மார்க்கெட்ல என்னன்னா, நிறைய மக்களுக்கு சந்தேகம், மார்க்கெட் இப்படி ஆயிடுமாமே, அப்படி ஆயிடுமாமே, வார் வரும். வரட்டுங்க, இதெல்லாம் வந்து இறங்கட்டுங்க. எக்கானமி ஸ்ட்ராங்கா இருக்குங்க, உள்ள டேட்டா ஸ்ட்ராங்கா இருக்குங்க. இந்த மாதிரி இம்பேக்ட் கிடைச்சி நெகட்டிவா வந்து, அதாவது இன்வெஸ்டர்ஸ் நான் சொல்லுவேன், டாட்டாய்ஸ் மாதிரி இருக்கணும், ஈசல் மாதிரி இருக்கக்கூடாது, இல்லை ஒரு நாள் வாழ்ற கொசு மாதிரி இருக்கக்கூடாது. இன்னைக்கு உருவான அவங்கள இன்வெஸ்டர்னு சொல்ல முடியாது, ஒரு க்ரௌடு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஈசல் மாதிரி இருக்கிற க்ரௌடாக தான் இருக்காங்க. அதான் ரொம்ப கவலையா இருக்கு. You be tortoise, ரொம்ப நாள் இருக்கணும், நிறைய டிராவல் பண்ணணும் அப்படின்னா நிதானமா இருக்கணும், நிதானமா போகணும். இந்த மாதிரி நியூஸ்லாம் காதில் வாங்காதீங்க, இந்த மாதிரி நியூஸை படிங்க. ஸோ மேனுஃபேக்சரிங் செக்டார் நல்லா இருக்கு, எக்ஸ்போர்ட்ஸ் நல்லா இருந்துகிட்டு இருக்கு, ஃபாரின் கம்பெனிஸ் India வில் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க, மால்ஸ் எல்லாம் நிறைய வாங்குறாங்கன்னா என்ன அர்த்தம், மக்கள் மால்ஸ்க்கு போய் புழக்கம் ஜாஸ்தி ஆகும். கொல்கட்டா ஒன்றும் அவ்வளோ பெரிய பாஷ் சிட்டிலாங்க.
அங்கேயே வந்து மால் ஷாப்பிங் ஸ்ட்ரீட்ல போறாங்கன்னா Black Stone, there are things going inside. நமக்கு வேணா வந்து நிறைய விஷயங்கள் புரியாம இருக்கலாம். இந்த பில்லியன் ட்ரில்லியன் டாலர் வச்சிருக்க கம்பெனிஸ் வந்து உள்ள போறாங்கன்னா அவங்க எவ்வளவு டேட்டாஸை கையில வச்சிருக்காங்க. அதனால தான் நம்ம டூ மாதிரி கையில வச்சிருக்காங்க. அதனால பி பாசிட்டிவ் ஆன் India. இது ரொம்ப பெரிய ஒரு எக்கானமி. இவ்வளவு பெரிய சர்ச்சையிலையும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம போயிட்டு இருக்கோம். எல்லா இடத்துலயும் நம்ம வந்து கேபிட்டலைஸ் பண்றோம். அதனால நிதானமா வந்து ஃபண்டமெண்டல்ஸ்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா வச்சுங்க. கம்பெனி ஃபண்டமெண்டல்ஸ், நம்ம எக்கானமி ஃபண்டமெண்டல்ஸ் கூட அடுத்து அடுத்து வச்சுப்போம். இப்படி இண்டிவிஜுவல் கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் இருக்குல்ல, அதை ரீட் பண்ணிட்டு அமைதியா உட்காருங்க. எதுவுமே நீங்க பண்ண வேணாம். இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப புல்லிஷா இருக்காங்க, ரீட்டைல் இன்வெஸ்டர் தான் பயப்படுறோம். Be calm in the market, better the best yet to come. Thank you.
Thank you, sir. Thank you so much.